Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இப்ப பார்க்கக்கூடிய வீடியோ வந்து இப்ப கால்ஃபர் வந்திருக்க AO agriculture இந்த தேர்வுக்காக ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த டெஸ்ட் பேட்ச்ல agri subject, general knowledge, Tamil தகுதி தேர்வு இந்த மூணு சப்ஜெக்டையும் பேஸ் பண்ணி நாம வந்து இப்ப ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஆரம்பிக்க போறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன் டெஸ்ட். வீட்ல இருந்து நீங்க எந்த டைம்ல வேணாலும் இந்த தேர்வு வந்து நீங்க எழுதிக்கிற மாதிரி இருக்கும். சோ இதுக்கு ஒரு 100 நாள் பிளான். இந்த 100 நாள் பிளான்ல இந்த தேர்வு எழுதுற மாதிரி நம்ம ரெடி பண்ண போறோம். இந்த டெஸ்ட் பேட்ச்க்கு நாங்க ஒரு 2000 வரைக்கும் ஃபீஸ் வந்து ஆஃபர் பண்றோம். சோ அதோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நாம இந்த வீடியோல பார்க்கலாம். ரைட், அதுக்கு முன்னாடி நம்ம பயிற்சி மையத்துல அக்ரிகல்ச்சர் எக்ஸாம் படிச்சு இந்த பயிற்சி மையத்துல 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இன்னைக்கு அக்ரி ஆபீசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில மாணவர்களுடைய போட்டோஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இவங்க எல்லாம் பிரசன்ட்ல இருக்கக்கூடிய அக்ரி எம்ப்ளாயி. ஓகே, இந்த பயிற்சி மையத்திலே படிச்சு இங்கேயே வந்து அரசு வேலைக்கு வந்து போயிருக்காங்க. ஓகே, இது வந்து ஒரு பேட்ச் லிஸ்ட். நம்ம 3 பேட்ச் கொடுத்துருக்கோம் இது வரைக்கும். ஸோ 100 மார்க்குக்கு 100 மாணவர்களுக்கு மேல இங்க பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்காங்க. ஸ்டேட் டாப் ரேங்க்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, அந்த அளவுக்கு குவாலிட்டியான உங்களுக்கு ஒரு கிளாஸ் அண்ட் டெஸ்ட் எல்லாமே ப்ரொவைட் பண்றோம். ஸோ இப்போ இந்த பயிற்சி மையத்துல இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நாங்க எப்படி பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஒரு 100 டேஸ் பிளான் அப்படின்ற ஷெட்யூல்ல தான் நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம தேர்வுக்கு வந்து ஒரு 110 நாள் வரைக்கும் இருக்கு. அந்த 110 நாள்ல நம்ம ஒரு 100 நாளைக்குள்ளார அந்த டெஸ்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி. ஓகே, மொத்தம் ஒரு 11,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நம்ம இந்த தேர்வுல வந்து கவர் ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ரைட், இப்போ அக்ரியில தெரியும் உங்களுக்கு 10 யூனிட்ஸ் இருக்கு. இந்த 10 யூனிட்ஸ்ல வந்து உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 7000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து டெஸ்ட் வர மாதிரி நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த ஜிகேல 11 யூனிட்ஸ் இருக்கு. இந்த 11 யூனிட்ஸ்ல ஒரு 3000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வர மாதிரி கொடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வு ஒரு 800 கொஸ்டின்ஸ் வர மாதிரி கொடுத்திருக்கோம். சரி, இந்த டெஸ்ட்லாம் எப்படி நம்ம ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னா இதுக்கு ஒரு டைம் டேபிள் ஷெட்யூல் இருக்கு. நீங்க இந்த வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் அந்த டைம் டேபிள் ஷெட்யூல் பார்க்கணும்னா எனக்கு வாட்ஸ்அப்ல டெஸ்ட் பேட்ச் டைம் டேபிள் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. AO test batch scheduled, GK test batch scheduled அப்படின்னு போட்டீங்கன்னா நான் அந்த டைம் டேபிள் ஷேர் பண்றேன், நீங்க பார்க்கலாம். அப்ப அந்த டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்லயுமே டாபிக் வைஸ் இருக்கும். இப்போ வந்து அக்ரானமின்னு ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னா அக்ரானமில வந்து டாபிக் டாபிக்கா நாங்க அந்த வந்து ஷெட்யூல்ல பிரிச்சு அதுல ஒவ்வொரு டாபிக் ஏற்ற மாதிரி கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவோம். டெஸ்ட்டுக்கு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். இதை படிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் டைம் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு ஷெட்யூல் கொடுத்துருவோம். அப்ப இது எல்லாம் ஆன்லைன் டெஸ்ட். ஸோ எந்த நேரத்துல வேணாலும் நீங்க டெஸ்ட் எழுதிக்க முடியும். எவ்வளவு டைம் வேணாலும் நீங்க ரிப்பீட்டடா அந்த டெஸ்ட்டை பிராக்டிஸ் பண்ணிக்க முடியும். அதுலேயே உங்க மார்க் எல்லாமே தெரிஞ்சிரும். பிளஸ் நீங்க அந்த கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணியும் வச்சுக்கலாம். ஓகே, டாபிக் வைஸ் டெஸ்ட் கொடுத்துருப்போம். அது எப்படின்னா யூனிட் பேஸ் பண்ணி அந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் இருக்கும். அதான் ஒவ்வொரு யூனிட்லயுமே எவ்வளவு டாபிக் டாபிக்கா பிரிச்சு டெஸ்ட் வைக்கிற மாதிரி. அப்புறம் ரிவிஷன் டெஸ்டாவும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஓகேங்களா? சோ இது எல்லாம் இந்த டெஸ்ட் ஷெட்யூல்ல வரும். இப்போ ரிவிஷன் டெஸ்ட்னா எப்படி சார் இருக்கும் அப்படின்னா யூனிட் 1ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுதான் அக்ரானமின்னு ஒரு டாபிக் அப்படின்னா இந்த அக்ரானமிக்கோடைய டாபிக்ல நாம என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் ஒரு 10 டாபிக்கா இதை டிவைட் பண்ணி பிரிச்சுக்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் இப்போ இந்த 10 டாபிக்குமே தனித்தனியா டெஸ்ட் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுதான் நான் இங்க சொல்லியிருக்கேன். Okay, topic wise question paper. அப்போ யூனிட் 1 அப்படின்னா 10 டாபிக். இப்போ 10 டாபிக்குமே டாபிக் 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படின்னு டெஸ்ட் இருக்கும். ஓகேவா? ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னா டாபிக் இந்த 10 டாபிக் முடிச்சதுக்கு அப்புறம் ரிவிஷன்ல 1வது டாபிக்ல இருந்து 5வது டாபிக் வரைக்கும் சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட், ஒரு மாடல் டெஸ்ட், ஃபுல் டெஸ்ட் மாதிரி ரிவிஷனுக்காக கொடுக்குறோம். அதுல ஒரு 50 கொஸ்டின்ஸ் இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் டாபிக் 6 to topic 10 இதை பேஸ் பண்ணி ஒரு டெஸ்ட் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். ஓகே, அப்ப ஒரு டாபிக்கை நூக் அண்ட் கார்னர் தனித்தனியா ஹெட்டிங் வைஸா பிரிச்சு எழுதி அப்புறம் அதவே பாதி பாதியா பிரிச்சு எழுதுற மாதிரி ஒரு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு யூனிட் வைஸ் ஃபுல் டெஸ்ட். இப்போ ஒரு யூனிட் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 10 டாபிக்ஸ் 10 டெஸ்ட். அப்புறம் ஒரு டாபிக்க ஃபர்ஸ்ட் 5 டாபிக் சேர்ந்து ஒரு டெஸ்ட், அப்ப 11 டெஸ்ட். அப்புறம் 6வது டாபிக் டு 10வது டாபிக் வரைக்கும் அது ஒரு டெஸ்ட். சோ 12 டெஸ்டா. அப்ப இது ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 2 2 கொடுத்தோம்னா அதுல 2 டெஸ்ட் இருக்கு. அப்போ ஒரு யூனிட்டுக்கு 14 டெஸ்ட் ஆவரேஜா இது இருக்கும். ஒரு யூனிட்டோடைய அந்த வெயிட்டேஜ் தகுந்தாப்புல அது மாறும். ஸோ இந்த மாதிரி வந்து நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ணி இந்த டெஸ்ட் ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா AO cover பண்ணி கொடுத்துருப்போம். அதே மாதிரி தான் ஜிகேக்கும் உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் இருக்கும். ஜிகேக்கு என்ன பண்ணுவோம், டெஸ்ட் நம்பர் 1 அப்படின்னா அதுல உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கவர் ஆகுமோ அதெல்லாம் சேர்த்து ஒரு ஷெடியூல்டாவே கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல்ட பேஸ் பண்ணி நீங்க வந்து பிராக்டிஸ் பண்ணா போதும். ஓகே, அப்ப அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் இருக்கும். ஓகேவா? அடுத்தது இந்த டெஸ்ட்டை நீங்க பிராக்டிஸ் பண்றதுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுத்துருவோம். அதன் ஷெடியூல் பிரகாரம் நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். ஆனா ஃபுல்லாவே recordable full readymade test. So எப்ப வேணாலும் நீங்க பிராக்டிஸ் பண்ண முடியும். எந்த யூனிட் எந்த டாபிக் வேணாலும் எழுத முடியும், எத்தனை டைம் வேணாலும் எழுத முடியும். அதுக்கப்புறம் இதெல்லாம் எங்களுடைய மொபைல் ஆப் மூலியமா தான் அந்த டெஸ்ட் நடக்கும். அட்மிஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு கொடுத்துருவோம். அந்த ஆப் மூலியமா எடுத்துக்க முடியும். Full and full online test with அதை வந்து PDF ஃபைலா டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி எந்த டைம் வேணாலும் எழுதிக்கிற மாதிரி கொடுப்போம். லாஸ்டா என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்டேட் லெவல் எக்ஸாம் கொடுப்போம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க வந்து ஒரு டெஸ்ட் எழுத முடியும். அப்ப அதுல உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த டெஸ்டோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பிளஸ் சாம்பிள் அந்த டைம் டேபிள் ஷெடியூல்டு எல்லாம் வாட்ஸ்அப்ல நீங்க எனக்கு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புறேன். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். ஷெடியூல்ட மட்டும் நீங்க வந்து எனக்கு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த ஷெடியூல் கொடுக்குறேன். அதை நீங்க பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இந்த டெஸ்ட் பேட்சினுடைய எக்ஸாம் டேட்டு 14ல இருந்து 23க்குள்ளார AO ஏதாவது ஒரு நாள்ல நடக்கும். GS பொதுவான தேதியில இது நடக்கும். வேக்கண்ட் லிஸ்ட் ஆடி சொல்லியிருக்காங்க 35. ஆனா எங்களுடைய எதிர்பார்ப்பு 80ல இருந்து 100, 85ல இருந்து 100 வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ டெஸ்ட் பேட்ச் நம்ம இன்ஸ்டியூட்ல ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதணும்னு நினைக்கிற மாணவர்கள் இமீடியட்டா அதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வேற எந்த டவுட் இருந்தாலும் நாங்க கேள்வி கிளாரிஃபை பண்றோம். அதே மாதிரி ஜெனரல் ஸ்டடிஸ் தமிழ் மீடியத்திலும் எழுதிக்கலாம், இங்கிலீஷ் மீடியத்திலும் எழுதிக்கலாம். Wish you all the best. Thank you. இந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஆட் பண்ணிடுறேன்.
அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க் தரேன், அதை ஜஸ்ட் நீங்க ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய அக்ரி டெலிகிராம் சேனலுக்குள்ள ஜாயின் ஆயிடுவீங்க. அதுல கரண்ட் அஃபேர்ஸ், அப்புறம் டெய்லி கொஷின்ஸ், குயிஸ் மாதிரி வந்து டெய்லி பிராக்டிஸ் டெஸ்ட் வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றேன். அது இந்த பயிற்சி மையத்துல நீங்க ஜாயின் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க வேற பயிற்சி மையத்துல படிச்சிருந்தாலும் சரி, உங்க டெஸ்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜாயின் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ், டெஸ்ட், மெட்டீரியல் இது எல்லாத்தோட சேர்த்து இதுவும் கிடைக்கும். ஜாயின் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன்லி அந்த டெஸ்ட் பிராக்டிஸ் ஆகுது நீங்க இந்த பயிற்சி மையத்துல மூலியமா யூஸ் பண்ணிக்க முடியும். கீழே வந்து டெலிகிராம் சேனலோட லிங்க் இருக்கும், அதை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணா போதும், எங்களுடைய டெலிகிராம் சேனல்ல அது ஜாயின் ஆயிடும்.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.